S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மெஜாரிட்டி ஒயிட்டில் இன்னைக்கு கன்று என்ற ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு வளமான ஹெச்எஃப் மாடாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. மெஜாரிட்டி ஒயிட் நிறம் கொண்ட ஒரு ஹெச்எஃப் மாடு. நல்ல ஒரு வளமான மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடு. இன்றைக்கி காலையில் சுமார் ஒரு பதினோரு மணி அளவில் அழகான ஒரு காலக்கன்று இருக்குங்க. நல்ல ஒரு ஈக்குவலான கலர் பேட்சில் ஒரு அருமையான ஒரு காலக்கன்று இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினேழுலேருந்து பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல மடிப்பாங்கான மாடு, ஒரே ஷேப்பில் மடி எடுத்திருக்கு. ரோஸ் அண்ட் பிளாக் நிறம் கொண்ட காம்பு அமைப்பு கொண்ட மாடு. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. நல்ல கிளிக்கொம்போடு, அழகான முகலட்சணத்தில், நல்ல உடல் அமைப்பில், அதாவது நல்ல சூப்பரான குவாலிட்டிலேயே மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்துலேருந்து நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. சார்வாய் என்ற கிராமத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் வண்டி வாடகை வண்டி வாடகையோட டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கன்று மாடும் சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல ஒரு வளமான ஹெச்எஃப் மாடோட நல்ல கலர் பேட்ச் மாடோட இருக்குது. மெஜாரிட்டி ஒயிட் மாடாக அமைஞ்சிருக்கு. அது இல்லாத இது ஒரு நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவும் நம்ம பார்த்துக்கலாங்க. ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் தினேஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.